ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி முப்பத்தி ஒன்றாவது பாடல் மாதர் கலவி அற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேரகம். விடமும் வடிவேலு மதன சரங்களும் வடிவு நிகரான மகர நெடுங்குழை பிறவியுடன் மீளும் விழிகளும் மென்புழு கது தோயும் மிருகமதபடீர பரிமள குங்கும மணியும் இளநீரும் வடகுலை குன்றமும் பெருவுவன பார புலகத்தனங்களும் வெகு காம நடன பத நூபுரமும் முகில் கெஞ்சிட மலர் சொருகு கேசபரமமும் இலங்கிய நளின மலர் ஜோதி மதிமுக பிம்பமும் அணநேராம். நடையும் நளிர் மாதர் நிலவு தொழுந்தனு முழுதும் அபிராம அரிபய கிங்கின நகையுமுள் மாதர் கலவியனைந்துரு விடலாமோ. வடிவுடைய மானும் இகழ் கரன் முந்திக எழுவகை மராமரமும் நிகரென்றுமே வலிய திரள் வாலி உரமு நெடுங்கடல் அவை ஏழும் மரநிருத சேனை முழுதும் இலங்கை மண் வகையிரவி போலும் அணியும் அலங்கிருத மணிமவுளியான ஒரு பது விஞ்சி இருபது தோளும் அடைய வலமும் மால விடு சர அம்புடை தசரத குமார ரகுகுல புங்கவன் அருள் புனை முராரி மருகன் விளங்கிய மயிலேறி அடையவர்கள் மால ஒரு நிமிடந்தனில் உலகை வலமாக நொடியினில் வந்துய அழகிய சுவாமி மலையினில் அமர்ந்தருள் பெருமாளே. அடையும் நளிர் மாத நிலவு தொழும் தனு முழுதும் அபிராம அறிவய கிங்கின்னென கை மூலமாத கலவியனைந்துரு இடலா மோ. அடையவர்கள் மால ஒரு நிமிடம் தன்னில் உலகை வலமாக நொடியினில் வந்துய அழகிய சுவாமி மலையில் அமர்ந்தருள் பெருமாளே. அழகிய சுவாமி மலையினில் அமர்ந்தருள் பெருமாளே. அழகிய சுவாமி மலையில் அமர்ந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அழகுடைய மானும் மாறுபட்ட கரனும் ஏழு வகை மராமரமும் வாலியின் மார்பும் நீண்ட ஏழு கடலும் அசுர சேனை முழுவதும் இலங்கை வேந்தன் ராவணின் சூரிய ஒளி போல் மின்னும் ரத்தினமயமான பத்து கிரீடமும் இருபது தோள்களும் அழியுமாறு அம்பு விடுத்து தசரத ராஜகுமாரரும் ரவிகுல திலகரும் அருள் புரிந்தவரும் முராரியும் ஆகிய திருமாலின் திருமருகரே, ஒரு நிமிடத்தில் மயிலில் ஏறி பகைவர்களை அழிக்க உலகத்தை வலமாக வந்து சுவாமி மலையில் எழுந்தள்ளியுள்ள பெருமிதம் உடையவரே, விஷமுடைய வேல் போன்ற மன்மதனின் அம்பு போன்றும் மாவடு மீன்கள் போன்ற கண்களாலும் புனுகு கஸ்தூரி சந்தனம் வாசனை மிக்க குங்குமப்பூ அணிந்தும் பெரிய ஸ்தனங்களாலும் நடனம் செய்யும் சிலம்பம் கட்டிய பாதமும் மேகம் போன்ற கூந்தலாலும் தாமரை மலர் சந்திரனை போன்ற முகமும் அண்ணன் நடையும் கிளிமொழியும் சிரிப்பும் உடைய பொதுமகளிரின் சேர்க்கையில் நொந்து உருகலாமோ? ஆகாது. திருமால் மருகரே, திருவேரக முருகா, மாதர் ஆசை அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பேராசைகள் அகல சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளாலே அவர் தாளை வணங்கி மனசாந்தி பெற்று வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.